இந்த பஸ்காவினுடைய ஆராதனையுடைய கருத்து என்னன்னு சொல்லி உங்க பிள்ளைங்க உங்கள்கிட்ட கேட்டா நீங்க என்ன சொல்லணும்? அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றதான மிக முக்கியமான ஒரு பகுதி. இந்த டைம்ல பிள்ளைகள் கேள்வி கேட்பாங்க. அதுல இருந்து நமக்கு ஒரு சில காரியங்களை நம்ம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறோம்.
புளிப்பில்லாத அப்பத்தை ஏன் பஸ்கா இரவு அன்று புசிக்க வேண்டும்?
சரி, இப்ப பாப்பா கேக்குறாங்க, புளிப்பில்லாத அப்பத்தை ஏன் பஸ்கா இரவில புசிக்க வேண்டும் என்று சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. இப்ப அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்றோம்னா, 10 வாதைகள் இஸ்ரேல் தேசத்துல தேவன் 10 வாதைகள் என்ன பண்ணியிருந்தாரு, அனுமதித்திருந்தார். அந்த 10 வாதைகள் முடிந்த பின்பு அவர் என்ன பண்ணாங்க, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்தை விட்டு புறப்பட போறாங்க. அந்த பிசைந்த மாவு புளிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து கடந்து போயிட்டாங்க என்று சொல்லி நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக அது மட்டும் இல்ல, புளிப்பு என்பது வேதாகமத்திலே பாவத்துக்கு ஒப்பனையாக சொல்லப்பட்ட ஒரு பகுதி. புளிப்பு அப்படின்னாலே வேதாகமத்துல பாவம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது போல அந்த மனுஷனுக்கு இருந்த அந்த அக்கிரமங்கள், பாவங்கள் இது எல்லாமே இல்லாதபடி இருக்கணுன்றதுனாலதான் புளிப்பில்லாத அப்பம். இன்னொன்னு, இந்த புளிப்பில்லாத அப்பம் இன்னொரு எதை குறிக்கிறதுனா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுபட்டு அவங்க என்ன பண்ற போறாங்க, புறப்பட்டு போறாங்க. இதை நமக்கு என்ன, இந்த நாள்ல நமக்கு என்ன ஒரு பாடமா அமையுதுன்னா, நாமும் இந்த உலகத்துல உள்ளதான அக்கிரமத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் விடுபட்டு நம்மை மீட்ட ஆண்டவரோடு நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு பயணிக்க போகிறோம். அதற்கு நினைவாக தான் ஆண்டவர் என்ன சொன்னாரு, புளிப்பில்லாத அப்பத்தை இஸ்ரவேல் ஜனங்களை புசிக்க சொன்னார். சரி, அடுத்து ஒரு கேள்வி இருக்கு.
கசப்பு கீரையை ஏன் உப்பு தண்ணீரில் நனைத்து உண்ண வேண்டும்?
கசப்பு கீரையை ஏன் உப்பு தண்ணீர்ல நனைச்சு சாப்பிடணும்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. இது எதை குறிக்கிறது கசப்பு கீரைனா? இப்ப ஐயா அருமையா சொன்னாங்க, கசப்பு கீரை எதனால அது அவங்க யூஸ் பண்ணாங்க, அவங்களுடைய அடிமைத்தனம் அவ்வளோ, தன்னுடைய ஜீவனம் எப்படி இருந்துச்சாமா, ரொம்ப கசப்பா இருந்தது. அந்த அடிமைத்தனத்தை நினைவு கூறும்படியாக, அது மட்டுமல்ல எகிப்துல அவங்க கண்ணீர் சிந்தினாங்க இல்லையா, அதை நினைவு கூறும்படியாக தான் தேவன் என்ன பண்ணாரு, கசப்பு கீரையை உப்பு தண்ணீர்ல நனைச்சு சாப்பிட சொன்னாருன்னு சொல்லி நாம் பார்க்கிறோம்.
ஏன் எகிப்தில் பஸ்காவை தீவிரமாக புசித்தார்கள்?
கேள்வி கேட்டுச்சா எல்லாத்துக்கும்? ஏன் எகிப்துல பஸ்காவை தீவிரமாக புசித்தார்கள் என்று சொல்லி கேள்வி கேட்டாங்க. எகிப்தியர் இஸ்ரவேலரை என்ன பண்ணுவாங்க? தீவிரமா என்ன பண்ணுங்க, நீ என் நாட்டை விட்டு என் தேசத்தை விட்டு எங்களை விட்டு சீக்கிரம் போயிருங்க, நாங்க செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி துரத்தி விடுவாங்கன்னு சொல்லி தேவனுக்கு முன்கூட்டியே தெரியும். அந்த டைம் வரும், நான் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்க போறேன். அந்த டைம்ல இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியர் இஸ்ரவேலரை தீவிரமா அனுப்பி விடுவாங்கன்னு சொல்லி ஆண்டவருக்கு முன்கூட்டியே தெரியும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, உங்கள் அரைகளிலே கச்சைகளை கட்டிக்கொண்டு, உங்கள் கால்களிலே பாதரட்சையை தொடுத்து கொண்டு, உங்கள் கரங்களிலே தடி என்ன பண்ணுங்க, பிடித்து கொண்டு தீவிரமா பசங்க கிளம்புன்னா என்ன பண்ணிடணும்? அப்பெல்லாம் போய் ட்ரெஸ் பண்ணிட்டு தலசி விட்டு மேட்சிங் எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ரெடியா இருக்கணும். கிளம்ப சொன்னா அடுத்த செகண்ட் என்ன ஆயிரணும், கிளம்பி போய்கிட்டே இருக்கணும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, நீங்க இஸ்ரவேல்ல நீங்க அந்த பஸ்காவை ஆசரிக்கும் போது தீவிரமா புசிங்க அப்படின்னு சொன்னார். சரி, இப்போ பிள்ளைகள் வந்து என்ன பண்ணாங்க, கேள்வி கேட்டாங்க. ஓரளவுக்கு அவங்களுக்கு புரிந்து கொள்ளும்படியாக ஒரு பதிலை நாம் அவர்களுக்கு சொல்லியிருந்தோம். அடுத்து இங்க என்னுடைய தட்டுல வந்துட்டு ஒரு இது இருக்கும் இல்லையா, ஒரு எலும்பு இருக்கு, இங்க எலும்பு இருக்கு. இந்த எலும்பு வந்து இங்க ஒரு சாம்பிளுக்கு தான் வச்சிருக்காங்க. ஏற்கனவே அறிமுக செய்தியிலேயே சகோதரர் சொல்லிட்டாங்க, ஏன் எலும்பு வந்து இங்க வச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை நீங்க எலும்பை பார்த்தோட்டியும் இவங்க என்ன கடை வெட்டுறாங்களா அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. சும்மா ஒரு சாம்பிள், அவ்வளவுதான். நீங்க யாத்திராகம புத்தகம் 12வது அதிகாரம் 46வது வசனம் வாசிங்களேன். யாத்திராகமம் 12வது அதிகாரம் 46வது வசனம்.
அதை ஒவ்வொரு வீட்டிற்குள் புசிக்க வேண்டும். அந்த மாம்சத்தில் கொஞ்சமாகிலும் வீட்டிலிருந்து வெளியே கொண்டு போகக்கூடாது. அதில் ஒரு எலும்பையும் முறிக்கக்கூடாது.
பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்துல பஸ்காவை ஆசரிக்கும் போது அங்க ஆண்டவர் ஒரு நியமமாக கட்டளையாக கொடுத்திருந்தார். அதுல இருக்கிற எலும்பை என்ன பண்ணக்கூடாது, ஒன்றையும் முறிக்க கூடாது என்று சொல்லி என்ன பண்ணியிருந்தாருங்க, அங்கே அதை கற்றுக் கொடுத்திருந்தார், வைத்திருந்தார். நீங்க எண்ணாகம புத்தகம் 9வது அதிகாரம் 12வது வசனம் வாசிங்களேன். அங்கேயே அதான் எழுதப்பட்டிருக்கும், உங்க எலும்பை என்ன பண்ணக்கூடாது, முறிக்க கூடாது என்று சொல்லியிருந்தார். இது எதை நமக்கு நினைவு கூறுகிறது? இந்த ஆட்டு எலும்பை ஏன் முறிக்க கூடாதுன்னு சொல்லி எதைக்காக நம்ம தேவன் அதை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தாருன்னு சொல்லி பார்க்கும்போது, தேவன், நீங்க உபாகம புத்தகம் எடுங்களேன், உபாகமம் 5வது அதிகாரம் 15வது வசனம் வாசிங்க.
நீ எகிப்து தேசத்தில் அடிமையாய் இருந்தாய் என்றும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை அவ்விடத்திலிருந்து வல்லமையுள்ள கரத்தினாலும்
பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தர் அவ்விடத்திலிருந்து வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும்
ஓங்கிய புயத்தினாலும் புறப்பட பண்ணினார் என்றும் நினைப்பாயாக.
புறப்பட பண்ணினார் என்பதை நினைப்பாயாக.
நினைப்பாயாக.
எதற்காக இங்க இந்த சேடர் தட்டுல இந்த ஆட்டு எலும்பு வைக்கப்பட்டிருக்குன்னா, இந்த தேவனாகிய கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து வல்லமையுள்ள அவருடைய கரத்தினாலே ஓங்கிய புயத்தினாலே அங்கிருந்து என்ன பண்ணாருங்க, புறப்பட பண்ணினார் என்று சொல்லி அதுக்கு ஒரு அடையாளமாக அங்க வைக்கப்பட்டது. இன்னொரு காரியம் இருக்கு. சங்கீதம் 34:20 வசனம் வாசிங்களேன். ரெண்டு காரியத்துக்காக அந்த இடத்துல அங்க வைக்க முறிக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
அவருடைய எலும்புகள் எல்லாம் காப்பாற்றுகிறார்.
அவருடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார்,
அவைகளில் ஒன்று முறிக்கப்படுவதில்லை.
அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. சரி, போதும். அங்க சங்கீதக்காரன் விதமா சொல்லுகிறார், அவர் எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளை ஒன்று என்ன பண்றதுல முறிக்க. இது வந்து ஒரு தீர்க்க தரிசனமாக தாவீது அவர்கள் எழுதினது. அவர்களுடைய எலும்புகளை ஒன்று என்ன பண்ணல, முறிக்கப்படுவதில்லை. இது மேசியாவின் தீர்க்க தரிசன சங்கீதம் கூட என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அங்க சங்கீதம் சொல்றாரு, அவருடைய எலும்புகள் எல்லாம் என்ன பண்ணல, காப்பாற்றுகிறார். அவரு ஒரு எலும்பு கூட என்ன பண்ண போறதில்ல, முறிக்கப்படுவதில்லை என்கிறதான அந்த தீர்க்க தரிசனம் நம்முடைய பஸ்காவாகிய இயேசு கிறிஸ்து அவர் பலியிடப்பட்டு சிலுவையில தொங்கிட்டு இருக்கும்போது அங்கே இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினதை நம்மளால் பார்க்க முடியும். நீங்க வாசிங்க, யோவான் 19வது அதிகாரம் 36வது வசனம் வாசிங்களேன். யோவான் 19:36.
அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்கிற
அவருடைய எலும்புகளில் ஒன்று முறிக்கப்படுவதில்லை என்கிற
வேத வாக்கியம் நிறைவேறும்படி
வேத வாக்கியம் நிறைவேறும்படி.
இவைகள் நடந்தது.
அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே பஸ்காவை, அவருடைய மீட்பின் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த பஸ்காவை ஆசரிக்கும் போது, அவருடைய மாமிசத்தை புசிக்கும் போது, அந்த ஆட்டில் உள்ள மிருகத்தில் உள்ள எலும்பை என்ன பண்ணக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருந்தாருங்க, ஒன்னையும் முறிக்க கூடாது என்று சொல்லியிருந்தார். அது அப்படியே ஒரு தீர்க்க தரிசனமாக சங்கீதக்காரனும் அதை நினைவுபடுத்தணும் நம்மளால பார்க்க முடியும். அதை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பஸ்கா பலியாக மரித்திருந்த போது அந்த இடத்துல போறாங்க. அங்க பக்கத்துல வந்து கள்ளர்கள் ரெண்டு பேரு சிலுவையில மரிக்கிறதுக்காக சிலுவையில அறையப்பட்டிருக்கிறாங்க. அங்க போய் என்ன பண்ணாங்க, அவங்க கால்களை என்ன பண்ணாங்க, சாகாம இருந்தாலும் கால்களை எலும்பு என்ன பண்ணாங்க, முறித்தார்கள். தேவன் இயேசு கிறிஸ்துட்ட வரும்போது என்ன ஆயிடுச்சு, ஆல்ரெடி அவர் மரித்திருந்தார். அப்ப அவருடைய எலும்புகளை என்ன பண்ணல, முறிக்கப்படவில்லை என்கிறதான தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக அப்படி நடந்தது. பாருங்க, வேதாகமத்துல ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அல்லேலூயா. குறிப்பா அதோட மைய, வேதாகமத்தின் மைய செய்தியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். இப்ப எகிப்துல அவங்க ஆசரித்ததுன்னு அந்த பஸ்காவின் மைய செய்தி இயேசு கிறிஸ்து தான். அல்லேலூயா. இப்ப நாம வந்து பஸ்கா பலியான கிறிஸ்துவை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதன் அடையாளமாக தான் இந்த சேடர் தட்டுல முறிக்கப்படாத ஒரு ஆட்டின் எலும்பு இருந்தது என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம்.